அஸ்ஸலாமு அலைக்கும். பட்டன் காஜா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இதெல்லாமா ஒரு வீடியோவாக போடுவீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இதையுமே வந்து நம்ம சிஸ்டர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. செல்லம்மா கூட கோவப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் வந்து காஜா வெட்டணும். கோட்டாக இருக்கட்டும், அது மாதிரி சட்டையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர மாதிரி தான் நம்ம காஜா வந்து வெட்டணும். காஜா வெட்டுறதுக்கு இந்த மாதிரி கட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சிஸ்ஸரை வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா காஜா வந்து ரொம்ப பெருசு பெருசாக வந்துடும். ஓகே, காஜா வெட்டியாச்சு. இப்போ எப்படி வந்து காஜாவுக்கு நூல் கோர்க்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம வந்து 2 நூலாக மட்டும்தான் வந்து கோர்த்துக்கணும். ரொம்ப வந்து திக்னஸாக இருக்கக்கூடாது நூல். இந்த மாதிரி ஒல்லியாக வந்து இருக்கணும். இப்போது நான் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் கேப் வந்து விட்டுருக்கேன் பாருங்கள். ஏன்னா நம்ம நிறையா சட்டை வச்சு காஜா போடும்போது கொஞ்சமாக நூல் கோர்த்தோம்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். இந்த மாதிரி வந்து நூல் கோர்த்துட்டோம் அப்படின்னா நிறையா சட்டைக்கு வந்து நம்மளால் காஜா போட முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ தான் காஜா போட பழகுறீங்கன்னா கட்டாயம் வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து முடிச்சு தேவையில்லை, எனக்கு வந்து பழகிருச்சு அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம காஜா போடும்போது அந்த காஜாக்கு உள்ளக்க பார்த்திங்கன்னா ஒரு நூல் வந்து லைனாக இருந்துடும். அது பார்க்கும்போது அந்த பிசுறு எதுவுமே நமக்கு வெளியில் தெரியாமல் நல்லாயிருக்கும். காஜா போடுறதுக்கு மிஷினும் இருக்குது, அதை வச்சுமே இங்கே சில பேர் போடுவாங்க. ஆனால் எங்ககிட்ட மிஷின் இல்லாதனால நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து காஜா போட்டுட்ருக்கோம். பட்டனுமே நாங்கள் கையில் தான் வந்து போடுறோம். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்து காஜா வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் இன்னொன்று வந்து போட்டு கட்டுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அந்த இடத்துல முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். எனக்கு வந்து பழகிட்டனால நான் முடிச்சு போடாமையே வந்து போட்டுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டும் சுற்றி போடாமல் சும்மா கோர்த்து விட்டுட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்து போடணும். அவ்வளோதான். காஜா வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் 2 தடவை பழகுனீங்கனாலே உங்களுக்குமே ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டனுக்கு எப்படி நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம காஜாக்கு மாதிரி ஒல்லியாக வந்து நூல் கோர்க்கக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நாலாக வந்து நூல் எடுத்துகிட்டு அதை வந்து நீடிலுக்குள்ளே விடுறேன். அப்படி விடும்போது நமக்கு வந்து 8ஆக வந்து நூல் கிடைக்கும். அப்படி 8ஆக நூல் கிடைக்கும் போது நல்ல திக்னஸாக இருக்கும். நம்ம வந்து பட்டனுக்கு ஒரு 4-5 தடவை குத்துறதுக்கு பதிலாக இது வந்து 2 தடவை குத்துனாலே போதும், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துக்கும். அதனால தான் 8ஆக வந்து நூலை மடிச்சுக்கணும்.
நமக்கு வந்து பட்டன் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நல்லா திக்னஸாக இருக்கும்போது நம்ம முடிச்சு போடுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பட்டன் வந்து நமக்கு ஆடாமல் இருக்கும். இப்போ வந்து பட்டனுக்கு வந்து வைக்கும்போது நம்ம கட்டாயம் இந்த மாதிரி புள்ளி வந்து வச்சுக்கோங்க. மார்க்கரோ ஸ்கெட்சோ உங்கள்கிட்ட வந்து பேனாவோ இருந்ததுன்னா இந்த மாதிரி காஜாக்கு நேர நேர நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், காஜாக்கு நேர நேர நான் வந்து புள்ளி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு நம்ம வந்து பட்டன் வைக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் காஜா எங்கே இருக்குதுன்னு பார்த்து பார்த்து நம்ம பட்டன் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டோம்னா ஈஸியாக வைக்கலாம். இது வந்து யார் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம புள்ளி வச்சு கொடுத்துட்டோம்னா நம்ம பக்கத்தில் பிள்ளைங்களோ நம்ம அம்மாவோ யாராவது இருந்தால் கரெக்டாக நம்ம புள்ளி வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க அதிலேயே வச்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுறது. பிள்ளைங்களுக்கு வந்து புள்ளி வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க ஈஸியாக பட்டனும் நமக்கு வச்சு கொடுத்துருவாங்க. பட்டனுக்கு வந்து முடிச்சு போடும்போது நல்லா ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி முடிச்சு போட்டிங்கன்னா பட்டன் வந்து கலண்டு வராமல் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னொரு வாட்டி ஒவ்வொரு டைமும் வந்து பட்டன் வைக்கும்போது கட்டாயம் வந்து கீழே முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உருவாமல் இருக்கும். நம்ம காஜாக்கு கூட இந்த மாதிரி முடிச்சு தேவையில்லை, ஆனால் பட்டன் போடும்போது கட்டாயம் முடிச்சு போடணும். பாருங்க, இந்த மாதிரியும் நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஊசியில் இந்த மாதிரி 3 தடவை சுற்றி விட்டுட்டோம்னா அதுவுமே நமக்கு வந்து முடிச்சா ஃபார்ம் ஆயிரும். இன்னொரு தடவை நல்ல ஒரு முடிச்சு போட்டுட்டிங்கன்னா அந்த பட்டன் வந்து கலண்டு வராமல் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்து பட்டன் காஜா வந்து போடணும். மடிக்கிறது எப்படின்னு வந்து நான் காட்டிடுறேன். நல்லா இந்த மாதிரி கையால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அதை அயன் பண்ண மாதிரி நீட்டாக ஆகிடும். இப்போ வந்து கையை உள்ளே மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு வந்து மடிச்சுக்கோங்க. எப்போவுமே அந்த பாக்கெட் இருக்கிற சைடு ஃபஸ்ட்டாக வந்து மடிச்சுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி கையை உள்ளே மடக்கிட்டு திருப்பி அது மேலேயே வந்து இன்னொரு மடிப்பு மடிச்சிங்கன்னா நல்லா நீட்டாக ஒல்லியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி மடிக்கும் போது தான் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி காலர் வந்து கரெக்டாக அந்த உள்ளடங்கலாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. காலர் ஃபுல்லாக வெளியே நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி மடிக்க வேணாம். பாருங்கள், இப்போ வந்து கட்டுறது எப்படின்ட்டு வந்து நான் காட்டுறேன். கட்டும் போது இந்த மாதிரி ஒரே சேமாக இருக்கிற மாதிரி வந்து அடுக்கிக்கோங்க. முன்னும் பின்னும் இல்லாத மாதிரி கரெக்டாக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டுற துணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காலர் பீஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில டைம் இருக்கும். அதெல்லாம் வந்து கீழே தூக்கி போட்டுறாமல் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கட்டு வந்து கட்டி வரும் ஒரு கிளாத், அதையுமே வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து கட்டி கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த துணியை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்து கட்டுங்க. லூஸாக வந்து கட்டினீங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கங்கே நிறைய இடத்துல வந்து மொத்தமாக அப்படியே தூக்கி போட்டு அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த டைமில் நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கணும்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கட்டிக்கோங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு இந்த மாதிரி உள்ளே கொடுத்து அந்த துணியை இழுத்து நம்ம வந்து முடிச்சு போட்டோம் அப்படின்னா அந்த கட்டு வந்து பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கட்டு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். எவ்வளோ தூரத்தில் இருந்து தூக்கி போட்டாலும் இந்த கட்டு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். கட்டு பார்க்கும் போதே அந்த சட்டை வந்து நீட்டாக தைச்சிருக்கோங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நீட்டாக வந்து கட்டிக்கோங்க. Thanks for வாட்சிங்.